பெங்களூர்ல நடக்கும் நீரஜ் சோப்ராவின் கிளாசிக்கல் ஈட்டி எறிதல் போட்டியை பார்க்கறதுக்கு சுமார் 10,000க்கும் மேற்பட்டோர் முன்பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஈட்டி எறிதல் போட்டியை பிரபலப்படுத்தும் நோக்கத்துல JSW நிறுவனமும் உலகின் நம்பர் 1 வீரரும் இந்தியாவின் நம்பிக்கை நட்சத்திரமுமான நீரஜ் சோப்ராவும் இணைந்து உலகின் முன்னணி ஈட்டி எறிதல் வீரர்கள் மத்தியில ஒரு சர்வதேச ஈட்டி எறிதல் போட்டியை நடத்துறாங்க. பெங்களூருவில் உள்ள கண்டிரவா விளையாட்டு மைதானத்துல நாளைக்கு நடக்கும் இந்த போட்டியில நீரஜ் சோப்ராவுடன் ஜெர்மனியின் தாமஸ் ரோஹ்லர், கென்யாவின் ஜூலியஸ் எக்கோ, ஆண்டர்சன் பீட்டர், அமெரிக்காவின் தாம்சன், பிரேசிலின் லூயிஸ் மௌரியா, இலங்கையின் பத்திரகே, இவங்களை தவிர இந்தியாவின் யஷ்வீர் சிங், சச்சின் யாதவ், ரோஹித் யாதவ், சஹில் சில்வால் என 12 பேர் போட்டியில பங்கேற்கிறாங்க. ஜாவ்லின் லெஜெண்ட்ஸ் ஒரே இடத்துல வர்ற இந்த மைதானத்தின் மொத்த எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா 18,000. இதுவரைக்கும் 10,000க்கு மேற்பட்டு முன்பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஈட்டி எறிதல்னா என்ன அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் மக்கள் மத்தியில பிரபலம் அடைய வாய்ப்பு ஏற்படலாம். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்போர்ட்ஸ் வீடியோஸ் பாக்குறதுக்கு வாவ் தீபிகாவை தொடர்ந்து பாருங்க.